தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வல்லமையை காண செய்கிற தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புகிறவரே உமக்கு நன்றி. எங்கள் வாழ்வை பாதுகாக்கிறவரே உமக்கு நன்றி. அன்பிலே இரக்கத்திலே எங்கள் வாழ்வை வேரூன்ற செய்கிறவரே நன்றி. எங்கள் ஒவ்வொருவரோடும் எங்கள் குடும்பத்தோடும் அன்பையும் இரக்கத்தையும் நிறைவாய் வெளிப்படுத்துகிறவரே நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்தினீரே, ஆசீர்வதித்தீரே, நன்மைத்தனங்களை காணச் செய்தீரே. அப்பா, இரவை நீர் பொறுப்பெடுப்பீராக, இரவை நீர் ஆசீர்வதிப்பீராக, இரவை நீர் எல்லா நிலையிலும் உற்சாகப்படுத்துவீராக, ஊக்கப்படுத்துவீராக. உம்முடைய வல்லமையின் பிரசன்னம் எங்கள் வாழ்வின் வழியாய் எங்கள் குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுவதாக. நீரே எங்கள் வாழ்வை ஆசீர்வதிக்கிறீர் என்று இந்த இரவிலே நாங்கள் உணரச் செய்கிறப்பா. பகலிலே நாங்கள் சந்தித்த வித்தியாசமான அச்சுறுத்தல்கள், எதிரலைகள், எதிரான காற்று எங்கள் இரவின் உறக்கத்தை தொந்தரவு செய்யாமல் இருப்பதாக. மன நிறைவோடு மன நிம்மதியோடு நாங்கள் உறங்குவோமாக. ஆசீர்வாதமும் அன்பும் இரக்கமும் இந்த இரவிலே எங்கள் வாழ்வில் வெளிப்படுவதாக. கவலைகளை, வேதனைகளை, சுமைகளை, பாரங்களை மறந்த இரவாய் இந்த இரவு அமைவதாக. இது ஆறுதலின் இரவு, இது தேறுதலின் இரவு, இது வல்லமையின் இரவு என்று நாங்கள் அறிக்கையிட எங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்த கொடைகளால் நிரப்புங்க. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.